வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் சூலூருக்கு பக்கத்துலங்க, அப்பநாயக்கன்பட்டி போகிற வழியில் இருக்குதுங்க. ஒரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த நடவை வாசல் கட்டியிருக்காங்க. 3.5 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஹாலு, கிச்சன் கட்டியிருக்காங்க. ஒரு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. 2-3 டூ வீலர் நிறுத்திக்கலாங்க. ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 16 ஹால் சைஸ் கொடுத்துருக்காங்க. புது வீடுங்க. பில்டிங் அப்ரூவல் இருக்குது, சைட் அப்ரூவல் இருக்குது, லோன் ஃபெசிலிட்டிக்கு எல்லாமே போய்க்கலாம். ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து 16க்கு 11ங்க. அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 16ல் ஒரு டைனிங்கோட கொடுத்துருக்காங்க கிச்சனு. இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 11ல் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குங்க. ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நீங்கள் வந்து உடனடியாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மொத்தமாக வந்து இதோட விலை வந்து 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயத்துக்கு ரெடி கிரயமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து விலை கம்மி பண்ணி கண்டிப்பாக கம்மி பண்ண முடியுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். சூலூர் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விலை கம்மி பண்ணி கொடுக்கப்படுங்க. சரிங்களா? கண்டிப்பாக பண்ணி கொடுக்கணும். உடனடி கிரயத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. பணத்தோட வாங்க, விலை கம்மி பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.